அதிமுக மாவட்ட பாசறை செயலாளர் வி.ஆர். மணிவண்ணன் ஏற்பாட்டில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் பிறந்த நாளையொட்டி 71 கிலோ பிரமாண்ட கேக் 2000 நபர்களுக்கு பிரியாணி காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் வழங்கினார். அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட பாசறை செயலாளர் வி.ஆர். மணிவண்ணன் ஏற்பாட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் பிறந்த நாளையொட்டி காஞ்சிபுரம் அரசு காத்த அம்மன் கோயிலில் சிறப்பு வழிபாடு மற்றும் 71 கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட கேக் மற்றும் 2000 நபர்களுக்கு பிரியாணி பொதுமக்களுக்கு பரிமாறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் வி. சோமசுந்தரம் கலந்து கொண்டு பிரம்மாண்ட வடிவிலான கேக்கினை வெட்டி பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கினார். முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச்செயலாளருமான எடப்பாடியார் பிறந்த நாளையொட்டி காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் சன்னதி தெருவில் உள்ள அரசு காத்த அம்மன் ஆலயம் அருகே நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் வி.ஆர். மணிவண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 71 கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட முறையில் தயார் செய்யப்பட்ட கேக்கினை வெட்டி 2000 நபர்களுக்கு பிரியாணிகளை காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் வி. சோமசுந்தரம் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன், கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைச் செயலாளர் எஸ்.ஆர். சத்யா, நிர்வாகிகள் Kunnavakkam R. Krishnamurthy, K. U. S. Somasundaram, V. Vallinayagam, Thumbavanam T. Jeevanandam, Kalakkattur Raji, Athivakkam Ramesh, Siruvakkam Anandan, Mo. Thilakkumar, A. Durai, A. Yuvaraj, Manampathi Vilvapathi, Ponmurugesan, Thenneri N. M. Varadarajulu, Ponthur S. Senthilrajan, S. Jayaraj, V. Balaji, Golduravi, K. Tamilvanan, M. Prakash, K. Venugopal, Gold மோகன், Kutty, A. Manickam, Sai Bhaskar, O. V. Ramesh, T. Praveenkumar, K. Gopal, T. Kumaran, Udhayam என்ற Ramalingam, Premkumar, A. K. Velarasu, V. P. Chinthan, Punitha Sampath, Kalvettu Sivaji, Motilal, M. Varadarajan, Thameenansari, Alappakkam Srinivasan, Karur Manickam, S. E. Pambai, N. K. Kabali, Sai Bhaskar, S. E. Pambai, வழக்கறிஞர் Kumaresan, Mu. Sekar, designer Mani, K. Kathirvel, photo Chandran, Raghavendrakumar, Ammabalu, Sevilimedu Sekar, Kamalakannan, designer Mani, Murugavel, J. Neelavathi உள்பட பலர் கலந்து கொண்டனர்.